கண்ணன் குழலோசை கேட்குதே! மானும் மயிலும் ஆடுதே! மேகம் சதிராடுதே! மின்னல் தாளம் போடுதே! ராசலீலை ராசலீலை ஆனதே! கண்ணன் குழலோசை வந்து காதில் மெல்ல கேட்குதே! கண்ணன் குழலோசை வந்து காதில் மெல்ல கேட்குதே! கூ கூ என குயில்கள் கூவ மானும் மயிலும் ஆடுதே! கண்ணன் குழலோசை வந்து காதில் மெல்ல கேட்குதே! கூ கூ என குயில்கள் கூவ மானும் மயிலும் ஆடுதே! கண்ணன் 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 குழலோசை வந்து காதில் மெல்ல கேட்குதே! ராதை என்னும் பாவை வர மாலை நேரமாகுதே! ராதை என்னும் பாவை வர மாலை நேரமாகுதே! ராதையோடு கண்ணனாட ராசலீலையானதே! ராதையோடு கண்ணனாட ராசலீலையானதே! கண்ணன் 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 குழலோசை வந்து காதில் மெல்ல கேட்குதே! கூ கூ என குயில்கள் கூவ மானும் மயிலும் ஆடுதே! கண்ணன் குழலோசை வந்து காதில் மெல்ல கேட்குதே! கடகடவென இடிகள் அதிர மேகம் சதிராடுதே! கடகடவென இடிகள் அதிர மேகம் சதிராடுதே! தத்திமி தக தக திமி என மின்னல் தாளம் போடுதே! தத்திமி தக தக திமி என மின்னல் தாளம் போடுதே! கண்ணன் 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 குழலோசை வந்து காதில் மெல்ல கேட்குதே! கூ கூ என குயில்கள் கூவ மானும் மயிலும் ஆடுதே! கண்ணன் அக கண்ணன் ஓஹோ கண்ணன் அக கண்ணன் குழலோசை வந்து காதில் மெல்ல கேட்குதே! காதில் மெல்ல கேட்குதே! காதில் மெல்ல கேட்குதே.